சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்திருக்கக்கூடிய 7-8 படங்களில் ஒரு படம் மையல். மையல் படத்தை பற்றி பார்க்கலாம். சேது, சம்ரிதி, PL Thenappan ஆகியோர் நடிப்பில் ஏழுமலை அவர்களோட இயக்கத்தில் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களோட கதை, திரைக்கதை, வசனத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய படம் மையல். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோவான சேது அவர்கள் ஆடு திருடி அதில் வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஹீரோ. அவர் ஒரு அனாதை. அவரை மாதிரியே நடுக்காட்டுக்குள்ளே பாட்டியோட வளர்ப்பில் வளர்க்கக்கூடிய ஹீரோயினி. அவங்க வந்து ஒரு சூனியக்கார குடும்பக்கார பெண். இப்படி ஆடு திருடக்கூடிய ஹீரோவுக்கும் சூனியக்கார குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஹீரோயினுக்கும் இடையே காதல். இந்த அதே பகுதியில் ஒரு கொலை ஒன்று நடக்குது. அந்த கொலை சம்பவம் இவங்களோட காதலுக்கு எந்த அளவுக்கு இடையூறாக இருக்குது, இவங்க காதல் ஒன்று சேர விட்டதா இல்லையா அப்படின்றது தான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து கிளைமாக்ஸ் வர வரைக்குமே ஓரளவுக்கு படம் சுமாராக மெதுவாக போகிற மாதிரியான ஒரு உணர்வை தான் தந்தது. அது வரைக்குமே டைரக்ஷன் கொஞ்சம் சுமாராக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி போகிறதுலேருந்து படம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கிளைமாக்ஸ் கொஞ்சம் டச்சிங்காக இருந்தது. இதில் ஒளிப்பதிவு நல்லா இருந்தது, ஹீரோயின் நல்லா இருந்தாங்க. அண்டு இது ஜெயமோகன் அவர்களோட கதை எழுத்து அப்படின்ற அளவுக்கு பெருசாக டெப்த்தாக இல்லாத மாதிரியான ஒரு உணர்வை தந்தது. மொத்தத்தில் அவங்க வந்து ஒரு மைனா மாதிரி ஒரு படம் எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.